கடந்த 6 மாதங்களாக பிளாஸ்டிக், காகிதங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களை குப்பையுடன் சேர்க்காமல் தனியாக பிரித்து வைத்து வருகின்றனர் உஷாவும் அவரது குடும்பத்தினரும்.
ஆனஸ்ட்லி எனக்கு அது கஷ்டமாக தெரியல. I felt it was very rational. நம்ம வீட்டு குப்பையை நம்மளே பண்ணலன்னா அவள் எப்படி பண்ணுவா அப்படின்றது தான் I started off. Of course initially இந்த family itself I had to be behind them, but ஆனால் எல்லாத்தையும் பண்ண முடிஞ்சது.
உஷா வசித்து வரும் பகுதியான சென்னை கஸ்தூரிபா நகரில் உள்ள அனைத்து வீடுகளிலும் கழிவுகள் முறையாக பிரிக்கப்படுகிறதா என்பதை உறுதி செய்யும் நோக்கத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டதுதான் கஸ்தூரிபா நகர் குடியிருப்பாளர்கள் சங்கம். உஷா பிரித்து வைக்கும் குப்பைகளை இந்த சங்கத்தினர் தான் சேமிக்கின்றனர். குப்பையை பிரிப்பதை விட பெரிய சவால் மக்களின் மனப்பான்மையை மாற்றுவதுதான் என்கிறார் இந்த சங்கத்தின் செயலாளர் ஜனனி வெங்கடேஷ்.
We pay tax, so why should we segregate?
நாங்கள் வரி செலுத்துகிறோம்.
Or it is not our job.
குப்பைகளை நாங்கள் ஏன் பிரிக்க வேண்டும்?
There are conservancy workers specially employed for this job.
அது எங்களது வேலை அல்ல. அதற்குத்தானே துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றனர்.
So these were the questions that were put across to us.
இதுபோன்ற கேள்விகளை நாங்கள் அடிக்கடி சந்திக்கிறோம்.
Maybe quite a good percentage of people into understanding if that 1 kg waste at household is managed, it will be easier for the city to manage.
வீட்டில் உள்ள குப்பைகளை பிரித்துவிட்டால் நகரின் குப்பைகளை பிரிப்பது எளிதாகும் என்பதை மக்களுக்கு புரிய வைக்க நாங்கள் முயற்சிக்கிறோம்.
Chennai நகரம் மட்டுமே ஒவ்வொரு நாளும் சுமார் 6200 மெட்ரிக் டன் கழிவுகளை உருவாக்குகிறது. இதை சமாளிக்க ஈரமான குப்பைகளை கையாளும் நூற்றுக்கணக்கான உரம் தயாரிப்பு மையங்களும் உலர்ந்த குப்பைகளை கையாளும் பொருள் மீட்பு மையங்களும் நகரம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை முழு திறனுடன் செயல்படுவதில்லை என்று கூறுகிறார் கஸ்தூரிபா நகர் குடியிருப்பாளர்கள் சங்கத்துடன் இணைந்து செயலாற்றி வரும் ஓகாபி ஆராய்ச்சி மற்றும் ஆலோசனை நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநரான பரமாராய்.
They can function efficiently and you can completely take advantage of the capacity of these processing centers only when waste is segregated at source.
குப்பைகளை கையாளும் உரம் தயாரிப்பு மையங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். ஆனால் அதற்கு கழிவுகள் தொடங்கும் இடத்திலேயே பிரிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இந்த மையங்களை நம்மால் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
What we realized through our research work is that a large part of the waste that is generated and collected, it just goes to the dump yard because they are simply unable to process this in the microcomposting centers or the dry waste processing centers.
எங்கள் ஆராய்ச்சி பணியின் மூலம் நாங்கள் உணர்ந்தது என்னவென்றால், கழிவுகள் சேகரிக்கப்பட்டாலும் அவை பெரும்பாலும் குப்பைக்கு தான் செல்கின்றன. ஏனெனில் micro composting அல்லது உலர் கழிவுகளை பதப்படுத்தும் மையங்களால் இவற்றை சரிவர கையாள முடிவதில்லை.
ஒருபுறம் குப்பைகளை சரியாக கையாள இவர்கள் இயன்றவரை முயன்றாலும் சென்னையில் வசிக்கும் மக்களில் வெறும் 20 முதல் 45% பேர் மட்டுமே தங்களது கழிவுகளை கவனமாக பிரித்து வைப்பதாக பல்வேறு ஆய்வுகள் கூறுகின்றன. இதை சரி செய்ய we segregate என்ற திட்டத்தை தொடங்கியது இந்த அமைப்பு. மக்களின் செயல்கள் அவர்களின் சுற்றுப்புறங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எத்தகைய மாற்றத்தை கொண்டு வருகின்றன என்பதை எடுத்துக்காட்டுவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். இதற்காக பஞ்ச் தி பிளாஸ்டிக் போன்ற முயற்சிகளை இவர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். மென்மையான பிளாஸ்டிக்குகளை சேகரிக்க இந்த பகுதியின் 3 தெருக்களில் உள்ள 40 கட்டடங்களில் கொக்கிகள் அமைக்கப்பட்டுள்ளன. முதல் 6 மாதங்களில் மட்டும் சுமார் 100 கிலோகிராம் அளவிலான பிளாஸ்டிக்குகள் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சேகரிக்கப்பட்ட பிளாஸ்டிக்குகள் மறுசுழற்சி மையத்திற்கு அனுப்பப்படுகின்றன. அங்கு அவை வீட்டு பொருட்களுக்கான பலகைகளாக உருவாக்கப்படுகின்றன. இதுபோன்ற பல வெற்றிகரமான முன்னெடுப்புகளை இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த திட்டங்களின் வெற்றிக்கு கஸ்தூரிபா நகர் குடியிருப்பாளர்கள் சங்கத்தின் தொடர்ச்சியான கண்காணிப்பும் அவர்கள் மக்களை கையாண்ட விதமும் தான் காரணம் என உறுதியாக நம்புகிறார் உஷா.
இவர்களின் இந்த கழிவு சேகரிப்பு இயக்கத்தில் சேகரிக்கப்படும் அனைத்து கழிவுகளும் நகரத்தில் உள்ள மறுசுழற்சி நிறுவனங்களான வேஸ்ட் 360 மற்றும் ரீசைக்கிள் மார்ட் போன்றவற்றிற்கு அனுப்பப்படுகின்றன. இந்த முன்னெடுப்பில் மட்டும் மறுசுழற்சிக்காக 7.6 டன் தேவையற்ற பொருட்களை அவர்கள் சேகரித்துள்ளனர்.
Today, I'm very happy and proud to share that HARPA has more than 150 members and regular volunteers, close to 5 or 6 of us, who cater to 1,000 households, and we like to expand and also inspire other communities to emulate from us.
இன்று Kasturba Nagar குடியிருப்பாளர்கள் சங்கத்தில் 150க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். 5 அல்லது 6 வழக்கமான தன்னார்வலர்கள் உள்ளனர். அவர்கள் 1000 வீடுகளுக்கு சேவை செய்கிறார்கள். இதை மேலும் விரிவுபடுத்த வேண்டும் என்பதே எங்களின் எண்ணம்.
Chennaiயில் அமைந்திருக்கும் இந்த கஸ்தூரிபா நகர் கழிவு மேலாண்மை செயல்பாட்டிற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. அதன் குடியிருப்பாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், அதிகாரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், சங்கத்தினர் என அனைவருமே இணைந்து செயலாற்றி வெற்றி கண்டுள்ளார்கள். இதை இன்னும் விரிவுபடுத்தி மக்களின் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் முயற்சித்து வருகிறார்கள்.